இதில் பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அதாவது புரோட்டீன்லேருந்து நார்ச்சத்துலேருந்து எல்லாமே ராவாக சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து முதுமை அடைந்த தோற்றம் தெரியாது. எல்லா சத்துக்களும் இருக்கிறப்ப நம்ம வந்து நாள் முழுவதும் ஃபுல் எனர்ஜியோடு இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் செஞ்சு காமிக்கிற ஒரு salad வந்து ஒரு டெய்லி salad அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். நான் வந்து தினமுமே இதை வந்து சாப்பிட்றது ஒரு பழக்கமாக வச்சுருக்கேன். Because இதில் வந்து நிறைய சத்துக்கள் உள்ளடக்கியது. முக்கியமாக வந்து பச்சை பயிறு முளைக்கட்டியதை சேர்த்துட்டு செய்ய போகிறேன். முளைப்பயிறு காய்கறி salad. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது மாங்காய் துருவல், முளைக்கட்டிய பச்சை பயிறு, வெள்ளரிக்காய் பொடியாக அரிந்தது, கேரட் துருவல், எலுமிச்சப்பழ ஜூஸ், பேரிச்சம்பழம் பொடியாக அரிந்தது, மாதுளம்பழம், இடித்த நெல்லிக்காய், தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை, வறுத்த வேர்க்கடலை, வறுத்த மோர் மிளகாய், பாதாம் பருப்பு பொடியாக அரிந்தது, கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் சேர்த்து வறுத்து வச்சது, தேவையான அளவு கடுகு, எண்ணெய். இப்போ இதில் வந்து salad மிக்சிங்க்கு ஒரு பவுல் வச்சுருக்கேங்க. முளைத்த பச்சை பயிரை சேர்த்துக்கிறேன். முளைத்த பச்சை பயிறு இது வீட்லேயே எப்பவும் பண்ணி வச்சுருப்பேன். நம்ம வந்து தினமுமே வந்து இதை வந்து salad சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. இதோட மாங்காய் துருவல், மாங்காய் சீசனில் இருக்கிறப்ப போட்டுக்கலாம், அது இல்லைனாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. மாங்காயில் வந்து நம்மளுக்கு விட்டமின் ஏ கிடைக்கும், அந்த புளிப்பு இருக்கிறதுனால விட்டமின் சி கிடைக்கும், ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தாது உப்புக்கள் உள்ளடக்கியது. இதில் வந்து நம்ம எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாங்க, கூடுதலாக குறைச்சா போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் கேரட் ரெண்டும் போடலாம். இல்லை வெள்ளரிக்காய் மட்டும் போட்டாலும் பரவாயில்ல, கேரட் மட்டும் போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதோட இரும்பு சத்துக்காக கேரட்டில் வந்து விட்டமின் ஏ கிடைக்கும். இரும்பு சத்துக்காக பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மாதுளம் பழத்துலேயும் இரும்பு சத்து மிகுந்து இருக்குது. பட் இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், அதே நேரம் டேஸ்டியாக இருக்கும். இதில் நான் சேர்க்கறது வந்து வறுத்த வேர்க்கடலை. எல்லா சேலடுக்கும் வறுத்த வேர்க்கடலை போடுறப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த சேலடுக்கு வந்து வறுத்த வேர்க்கடலை நல்ல ருசியை கொடுக்கும். இப்போ இதோட நான் சேர்க்க போகிறது வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து வெந்தயம் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து இடித்து வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. டெய்லி சேலடுக்கு நான் வந்து எப்படியாவது நெல்லிக்காய் ஒன்றாவது சேர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போடுறது ஒரு பழக்கமாயிட்டேன். இது வந்து மோர் மிளகா, வறுத்த மோர் மிளகா உடச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, பாதாம் பருப்பு வறுக்கலைங்க, பச்சையான பாதாம் பருப்பு தான். உங்களுக்கு ஆப்ஷனல், உங்களுக்கு வேணால் போட்டுக்கலாம். கால்சியத்துக்காக வந்து எள்ளும் ஆளி விதை வேணால் ஆளி விதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இல்லை இது வந்து கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ரெண்டையும் வறுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் துருவல்.
பொதுவாக மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா salad ட்ரெஸ்ஸிங்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு ஆயில் இல்லைன்னா ஒரு கொழுப்பு பேஸில் வந்து அவங்க என்னென்ன ட்ரெஸ்ஸிங் இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்களோ அதெல்லாம் போட்டு கலந்துட்டு அப்புறம் சாலடில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கொழுப்பு வந்து கொஞ்சம் இருக்கிறப்ப இந்த சாலடில் இருக்கிற அந்த வெஜிடபிள்ஸோட ஒரு கோட்டிங் சேர்றப்ப அது ஒரு க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், தண்ணி விட்டு வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், இதில் வந்து உப்பு போடலை, தாளித்து கொட்ட போகிறேன். நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் தாளித்து கொட்டிட்டு கடைசியாக உப்பு சேர்க்குறேன். தாளித்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக உப்பு சேர்த்தோன்னாக்கா நம்மளுக்கு வந்து அது அவ்வளோ சீக்கிரம் தண்ணி விட்டு வராது. தேங்காய் துருவல் போடுறதுனால அது கூட வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் அப்சார்ப் பண்ணிக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சுட வச்சுருக்கேங்க. இதோட கடுகு சேர்த்துக்கலாம். இது நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைல் தான் நான் பண்ணுறது. பெருங்காயம் நல்லா சுலபமாக ஜீரணமாகறதுக்கு இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். இதை இதில் சேர்த்துடலாம். மோர் மிளகா முதலையே நான் வந்து போட்டுட்டேன். இப்போ இதை வந்து அடிப்படாமல் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணலாங்க. பொதுவாக எந்த சாலடாக இருந்தாலும் நம்மளுக்கு ரெகுலர் கரண்டியை விட இந்த மாதிரி போடுறப்ப நம்மளுக்கு சுலபமாக அதை வந்து மிக்ஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற கரண்டி யூஸ் பண்ணுங்கள், உடன் கரண்டி யூஸ் பண்ணுங்கள், அடிப்படாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் வந்து இதில் பூரா கோட்டை ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து உப்பு சேர்ப்பேன். இந்த மாதிரி உப்பு சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து தண்ணி விட்டு வராதுங்க அவ்வளோ சீக்கிரமாக. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்தால் கூட நம்ம வந்து அதில் தேங்காய் துருவல் போடுறப்ப அதை அப்சர்வ் பண்ணிவிடும். ஸோ வந்து ஒரு சுவையான ஒரு ஹெல்த்தியான salad தயாராகிடுச்சு. இதில் எந்த 1 2 இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் இது சாப்பிட்டீங்கன்னா ரெகுலராக இதை வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. இப்போ இதில் வந்து மாங்காயினுடைய புளிப்பு கூட இருக்குங்க. அதனால கூட லெமன் ஜூஸும் போட்டாக்கா நம்ம விட்டமின் சி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கடைசியாக லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆரோக்கியம் தரும் மிக சுவையான முளைக்கட்டிய பச்சை பயிறு வெஜிடபிள் salad தயாராகிடுச்சிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சாலடை வந்து நான் ரொம்ப வருஷமாக வந்து காலையில் ஒரு 7:30க்கு சாப்பிடுவேன். என்னுடைய காஃபி டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணி காஃபின்னா நான் வந்து சோயா காஃபி தான் குடிக்கிறது பழக்கம். அதுக்கப்புறம் ஒரு 2.5 ஹவர்ஸ் கேப் இருக்குது இந்த salad சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 10 அப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு salad சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா குக்டு ஃபுட்டோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சீக்கிரமாகவே ஜீரணமாகி நம்ம உடலில் வந்து ரத்தத்தில் சேர்ந்து அப்சார்ப் ஆகிடும். அதே நேரம் குக்டு ஃபுட்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிக நேரம் குக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிக நேரம் ஆகும் நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. எண்ணெயில் பொரிச்ச பண்டங்கள் பார்த்தீங்கன்னா மிக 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 அதிக நேரம் ஆகும் ஜீரணமாகறதுக்கு. அதனால எப்போவுமே ஒரு ரா ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் ஜீரணமாயிடும். நல்லா வந்து சத்துக்கள் முழுவதுமே நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் சேர்ந்து நம்ம உடலில் வந்து அப்சார்ப் ஆகிறதுக்கு ரத்தத்தில் அப்சார்ப் ஆகிறதுக்கு சிறுகுடல்ல இருந்து அந்த வில்லை மூலமாக அப்சார்ப் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இதில் இருக்கிற நார்ச்சத்து இருக்கிறப்போ நம்ம நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லா சுலபமாக அப்சார்ப் ஆகும். மென்று சாப்பிடாம அப்படியே முழுங்கினீங்கன்னா அது அப்படியே நார்ச்சத்து தள்ளிட்டு போகிறப்ப சத்துக்கள் முழுமையாக அப்சார்ப் ஆகிறதுக்கு முடியாமல் போயிடும். அதனால எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா மென்று சாப்பிடணும். நம்ம உமிழ்நீர் சேர்த்து கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அதாவது புரோட்டீன்லேருந்து, நார்ச்சத்துலேருந்து, விட்டமின் ஏலேருந்து, பி காம்ப்ளெக்ஸ்லேருந்து, கால்சியத்துலேருந்து, இரும்பு சத்துலேருந்து, இதில் எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. விட்டமின் சி எல்லாமே சேர்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன் இது. இந்த மாதிரி நான் சாப்பிட்றப்போ ஒரு ஆன்டி ஏஜிங், அதாவது எல்லாமே ராவாக சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து முதுமை அடைந்த தோற்றம் தெரியாது. யாராக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் சுருக்கம்லாம் வருது பாருங்கள், அது வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா சத்துக்களும் இருக்கிறப்ப நம்ம வந்து நாள் முழுவதும் ஃபுல் எனர்ஜியோடு இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து த்ரூ அவுட் the டே சோர்வே அடைய மாட்டோம். இந்த மாதிரி ஒரு salad காலையில் சாப்பிட்டு போனாங்கன்னாக்கா. நிறைய பேர் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஓகே எங்களுக்கு வந்து இன்பிட்வீன் பசிக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரு 11 o'clock breakfast சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னாக்கா ஒரு 11 o'clock சாப்பிடுங்க. ஒரு சிலர் கஞ்சி சாப்பிட்ற பழக்கம் வச்சுருக்காங்க. கஞ்சி சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணமாயிடும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு salad வந்து ஒரு 11 o'clock சாப்பிடலாம். இல்லைன்னா 4 o'clock coffee சாப்பிட்டா காஃபியோட குடிக்கக்கூடாதுங்க. காஃபி குடிக்கிறப்ப salad சாப்பிடக்கூடாது, நிறைய கேப் இருக்கணும். இந்த salad சாப்பிட்டு ஒரு 1 hour gap விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் காஃபி குடிக்கலாம். பொதுவாக இந்த salad சாப்பிட்றப்ப அதோட சேர்த்து வேறு எதுவுமே சாப்பிட வேண்டாம். அந்த salad மட்டும் சாப்பிட்டாலே போதும். நல்லா ரசித்து நிதானமாக சாப்பிடுங்க. எல்லோருக்குமே வந்து மிகவும் நல்லதே செய்யும் இந்த salad. நான் என்னோட சேனலை செஞ்சு காமிச்சப்ப நிறைய பேர் வந்து இது நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது. இப்போ இந்த poongaatru சேனலையும் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒரு சில வேரியேஷனோட தான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. எல்லோருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.